காவேரிக்காக Vijay தனி குடித்தனம் போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. Vijay வந்து காவேரிக்காக பாட்டிக்கிட்ட சண்டை போட்டு பேக் எடுத்துகிட்டு வீட்டை விட்டு வெளியில் போகிறாங்க. அந்த டைமில் தாத்தா இருந்துக்கிட்டு, ஏன்பா Vijay ஒரு நிமிஷம் நில்லு, நான் உன்கிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு Vijay கிட்ட போகிறாங்க. நீ வந்து பாட்டி பண்ண தப்புக்காக என்னையும் சேர்த்து நீ இந்த வீட்டை விட்டு கிளம்புறது எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இல்லைங்க தாத்தா, நான் எடுக்கிற முடிவு கரெக்டு தான் தாத்தா, நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன், எனக்கு ஒரு ஆபத்துன்னு வரும்போது Kaveri வந்து எனக்காக எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கா, அது யாராவது கொஞ்சமாவது நம்ம வீட்டில் நினச்சி பார்த்தாங்களா? சரிப்பா Vijay, நீயும் காவேரியும் ஒன்று சேரணும்னா எனக்கு ஆசை, அப்போ நீ போயிட்டு காவேரியை கன்வின்ஸ் பண்ணி இங்கே கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது, எப்படிங்க தாத்தா, பாட்டிக்கு வந்து காவேரியை சுத்தமாகவே பிடிக்கல, அப்படி இருக்கும்போது நான் இங்கே காவேரியை கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னா பணத்துக்காக தான் அவ ஆசைப்பட்டு நம்ம வீட்டுக்கு வந்து விஜயோட வாழ்றா அப்படின்ற மாதிரி கூட பேசினாலும் பேசுவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி Kaveri வீட்டில் போய் பேசும்போது பாட்டி வந்து இந்த வார்த்தை விடும்போது அவங்களுக்கு மனசு கஷ்டமா தானே தாத்தா இருக்கும். சரிப்பா Vijay, நீ எடுக்கிற முடிவு உனக்கு சரின்னு தோணுச்சு அப்படின்னா நீ காவேரியோட சேர்ந்து வாழு, அதை பார்த்துட்டு நானுமே சந்தோஷப்படுவல்ல. நான் வந்து பாட்டியை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் நீ காவேரியை நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துரு. தாத்தா நீங்க எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, Kaveri இல்லாம நான் இனிமே இந்த வீட்டுக்கு வரமாட்டேன். என்னை பார்க்கணும்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நீங்க தாராளமா Kaveri வீட்டுக்கு வரலாம். எப்படிப்பா Vijay, அவங்க தான் ஏற்கனவே நம்ம மேல பயங்கர கோவத்துல இருக்காங்கல்ல, அப்புறம் எப்படி நான் வந்தா நல்லாவா பேச போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, தாத்தா நான் உங்ககிட்ட சொல்றதுக்கு மறந்துட்டேன், நேத்து அத்தை வந்து என்னை கூப்பிட்டு வீட்டுல பேசினாங்க, நேத்து வந்து அவங்க என்கிட்ட பேசும்போது காவேரியை வந்து உன்னோட அனுப்பி வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் என்கிட்ட பேசினாங்க. ஆனா பாட்டியை பார்த்தாதான் அவங்க பயப்படுறாங்க, அதனால நான் Kaveri இப்ப நான் இங்க கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னா அது தப்புங்க தாத்தா, அதனால நானே அவங்க வீட்டுல போயிட்டு இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். இதுக்கு முன்னாடி நான் Kaveri வந்தா உங்க எல்லாத்துக்கிட்டையும் ஒரு நல்ல நியூஸ் சொல்றேன்னு சொன்னேன் இல்லைங்க தாத்தா, அதை நான் இப்ப சொல்றேன், Kaveri வந்து மாசமா இருக்கா அப்படின்னு சொல்லும்போது தாத்தா அதை கேட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. ஏன்பா Vijay, இதை நீ பாட்டிக்கிட்ட அப்பவே சொல்லியிருந்தா பாட்டி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டிருப்பாங்கல்ல, தேவையில்லாம வீட்லயும் பிரச்சனை வந்திருக்காதுல்ல, ஏன் இத்தனை நாளா மறைச்சிங்க? தாத்தா என்னைக்கு நானும் காவேரியும் வந்து ஒன்று சேர்றோமோ அன்னைக்கு தான் இங்கேயும் சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்டயும் சொல்றேன்ற மாதிரி என்கிட்ட சொல்லியிருந்தா, அதனால தான் நாங்கள் இத்தனை நாளா சொல்லவே இல்லை. சரிப்பா Vijay, நீ போயிட்டு காவேரியை வந்து நல்லா பார்த்துக்கோ, எல்லா பொண்ணுங்களுக்கும் இந்த மாதிரி டைம்ல தான் புருஷனோட வாழணும்னு ஆசைப்படும் இல்லையா, அதே மாதிரி தானே காவேரியும். நான் வந்து காவேரியை கேட்டேன்னு சொல்லு, நீ எடுத்த டெசிஷனுமே எனக்கும் நல்லதுன்னு தான் தோணுது, நீ போயிட்டு காவேரியோட ரொம்பவே சந்தோஷமா இரு சரியா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. Vijay வந்து Kaveri வீட்டுக்கு ரீச் ஆனதுக்கப்புறம் பேக்கெல்லாம் எடுத்துட்டு போறத மாமி வந்து பார்த்துட்டு, என்னப்பா அம்பி நீ பேக்கெல்லாம் எடுத்துட்டு போறத பார்த்தா காவேரியோட ஒன்று சேர்ந்துட்ட போல ஆமா மாமி, நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, எப்படியாவது நான் காவேரியோட ஒன்று சேர்ந்துருவேன்னு சொல்லிட்டு. இப்ப எனக்கு அந்த பக்கத்து போர்ஷன்ல இருக்க சாவியை கொடுங்களேன், நானும் காவேரியும் தனி குடித்தனமா போயிட்டு ரொம்பவே சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறோம். ஏன்பா அம்பி, அதான் ஏற்கனவே அவங்க ஏதோ அப்பளம் பிஸ்னஸ் பண்றதுக்காக அந்த போர்ஷன் வேணும்னு சொல்லிட்டு என்கிட்ட சாவி வாங்கினாங்கல்ல, அவங்க கிட்ட தான் சாவி இருக்கு, நீ போயிட்டு வாங்கிக்கோ. Vijay வந்து பேக் எடுத்துட்டு நின்றுட்டு இருக்கிறத எல்லாருமே பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. Kaveri அங்கிருந்து வந்துட்டு, என்னங்க ஆச்சு, நீங்க பேக்கெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கீங்க? நான் வந்து வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் பாட்டி கிட்ட வந்து கேள்வி மேல கேள்வி கேட்டேன். ஆனா பாட்டி வந்து ஒத்துக்கிற மாதிரி தெரியல. இதுக்கு மேல ஏன் நம்மளும் அந்த வீட்டுல இருந்துகிட்டு எத்தனை நாள் நீயும் நானும் இப்படியே பிரிஞ்சு வாழ்றது, அதனால நானே பேக் எடுத்துட்டு இங்க வந்துட்டேன். அத்தை, அந்த பக்கத்து போர்ஷன்ல இருக்க சாவியை கொடுங்க, நானு Kaveri கூட்டிட்டு நாங்க ரெண்டு பேரும் தனி குடித்தனமாவே இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பாட்டி இருந்துகிட்டு, ஏன் Vijay நம்ம வீட்லயே இடம் இருக்கும்போது நீங்க ரெண்டு பேரும் தனியா போய் இருக்கிறது எங்களுக்கு என்னமோ கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இல்லைங்க பாட்டி, நாங்க ரெண்டு பேரும் அங்க போயிட்டு தனியாவே இருந்துக்கிறோம். Vijay வந்து Kaveri யை கூட்டிட்டு பக்கத்து போர்ஷனுக்கு போறாங்க. Kaveri வந்து வயித்துல கையை வச்சுட்டு, பாப்பா உன்னாலதான் நானும் அப்பாவும் ஒண்ணு சேர்ந்திருக்கோம். பாப்பா நீ மட்டும் வரல அப்படின்னா இந்த காலத்துக்கு உங்க அப்பாவையும் என்னையும் ஒண்ணு சேர்த்து வச்சிருக்க முடியாது. Vijay வந்து Kaveri கிட்ட போயிட்டு, Kaveri நீ காலையில இருந்து என்ன சாப்பிட்டாங்கிறது எனக்கு அதெல்லாம் தெரியாது, நான் இப்ப சமைச்சு கொடுக்கறது நீ நல்லா சாப்பிடணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Kaveri இருந்துட்டு, எதுக்குங்க உங்களுக்கு சிரமம், நான் சமைக்கிறேன் வாங்க, இந்தா முதல்ல ஜூஸ் குடி, அப்பதான் குழந்தையும் நல்லா ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. Kaveri இதை பார்த்துட்டு, ஏங்க நான் இந்த வாழ்க்கையை வாழணும்னு சொல்லிட்டு எத்தனை நாள் கனவு கண்டிருக்கேன் தெரியுமா, அது இன்னைக்கு தாங்க நடந்திருக்கு. Kaveri நீ இப்ப அதை பத்திலாம் நினைக்காத, இதுக்கு மேல உன்னையும் என்னையும் யாராலையும் பிரிக்க வைக்க முடியாது சரியா, நீ எதுக்கும் கவலைப்படாம இந்த ஜூஸை குடி, அடுத்து நான் சமைக்க ஆரம்பிக்கணும் இல்லையா, உனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லு நான் சமைக்கிறேன். ஏங்க நீங்க சமைச்சு கொடுக்கறதே எனக்கு பெரிய விஷயம், இதுல வேற உனக்கு என்ன பிடிக்குன்னு வேற கேக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Vijay இருந்துகிட்டு, அப்படிலாம் இல்ல Kaveri, நம்ம இத்தனை நாள் பிரிஞ்சே இருந்தோம்ல, இதுக்கு மேலேனாவது நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமா இருக்கணும்ல. Kaveri நான் வேற பாரு உன்னை கேட்கறதுக்கு மறந்தே போயிட்டேன். ஆமா இதுக்கு முன்னாடி நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ரொம்ப நாள் ஆச்சு இல்ல, நம்ம செக்கப்புக்கு போகணும் தானே அப்படின்னு சொல்லும் போது, ஆமாங்க நாளைக்கு போயே ஆகணும். சாரதா போயிட்டு மதியம் சாப்பாடு கொடுக்கும்போது Kaveri இருந்துட்டு, அம்மா இங்க நாங்களே சமைச்சிட்டோமா, எங்களுக்கு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது, நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல உனக்கு வாந்தி வரும், ஒழுங்கா சமைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா எனக்காக Vijay வந்து பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்தாருமா, சூப்பரா இருந்துச்சு தெரியுமா, நானும் நல்லா சாப்பிட்டேம்மா, நீங்க போயிட்டு சாப்பிடுங்க சரியா அப்படின்னு சொல்லும்போது சாரதா வந்து, ஏண்டி உன்னோட புருஷன் உன்னை எப்படி பாத்துக்கிறாரு, நான் வந்து தேவையில்லாம சந்தேகப்பட்டு உன்னை வந்து பிரிச்சு கூட்டிட்டு வந்தது எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு.
டு டு.
அதுவும் இல்லாம இப்ப பாரு, பாட்டி பேசினதுனால அவங்க வீட்டையே விட்டு இங்க வந்து இருக்கிறாரு பாத்தியா, எல்லாமே உனக்காக தானே, நான் அது கூட புரிஞ்சுக்கல, Vijay தம்பி வந்து உன்னை நல்லா தான் பாத்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அங்க இருந்து வீட்டுக்கு போறாங்க.
எல்லா Vijay யும்
காவேரியும் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பும் போது Kaveri போயிட்டு சாரதா கிட்ட, அம்மா நான் செக்கப்க்கு போய் ரொம்ப நாள் ஆச்சுமா, அதனால நாங்கள் ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க.
சாரதா
சாரதா இருந்துகிட்டு, ஏ Kaveri ஒரு நிமிஷம் நில்லு, நானும் வரேன், இன்ன வரைக்கும் செக்கப்க்கு போயிட்டு நான் உன் கூட வரவே இல்லைல்ல, எப்படி இருக்கு என்ன ஏதுன்ட்டு நானும் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு வந்தாதான் எனக்கும் மனசாரும்.
சரிங்கம்மா
வாங்க போகலாம், அதனால என்ன அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவும் Kaveri கூட போகிறாங்க. டாக்டர்கிட்ட போனதுக்கப்புறம் Kaveri யை வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க.
சாரதா
வந்துட்டு, டாக்டர் குழந்தை எப்படி இருக்கு, நாங்கள் நாலு மாசமா ஒழுங்காவே கவனிக்கல, இப்போதான் Kaveri வந்து என்கிட்ட உண்மை எல்லாத்தையுமே சொன்னா, இதுக்கு மேலே தான் டாக்டர் இவளை நல்லா பார்த்துக்கணும்.
டாக்டர்
டாக்டர் இருந்துட்டு, குழந்தைலாம் நல்லா ஆரோக்கியமாக தாங்க இருக்கு, நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டாக சாப்பிடணும், நேர நேரத்துக்கு டேப்லெட்லாம் கரெக்டாக எடுக்கணுங்க, அதை மட்டும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க.
அந்த
டைம்ல யமுனாவும் நிவினும் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் காவேரிக்கா எங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கிட்ட கேட்குறாங்க. கங்கா இருந்துகிட்டு, ஆமா இப்ப நீ எதுக்காக கேக்குற, என்ன உனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சா, என் நிவின் சொன்னாரா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க.
ஆமாங்க்கா.
எனக்கு நிவின் தான் சொன்னாரு, அதனால அக்காவை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கங்கா இருந்துகிட்டு, இங்க பாரு, நீ என்னமோ தேவையில்லாம அவளை சந்தேகப்பட்டுட்டு இருந்த, அவ வந்தானா உன்னை ஏத்துக்கிறதே பெரிய விஷயம், உன் மேல பயங்கர கோவத்துலதான் இருக்கா, நீ எதுக்கு தேவையில்லாம இப்படி ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்த, இப்போ உனக்கே மனசு உறுத்துது தானே. அக்கா நானே Kaveri அக்காவை பார்த்து எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி பேசிட்டு போகணும்னு தான் இங்க வந்திருக்கேன், நீ வேற தேவையில்லாம என் மனசு கஷ்டப்படுத்தாதக்கா. Vijay Kaveri வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் யமுனா போயிட்டு Kaveri கையை பிடிச்சி, அக்கா கங்க்ராட்ஸ் அக்கா, என்னை மன்னிச்சிரு, நான் தேவையில்லாம உன்னை சந்தேகப்பட்டது, இப்பதான் எனக்கு எல்லாமே புரியுது. Vijay வந்து யமுனாவை பார்த்துட்டு, யமுனா அன்னைக்கு நான் உங்க வீட்டுக்கு வந்திருக்கும் போது நிவினும் காவேரியும் நீ தப்பா சொன்னல, எனக்கு அன்னைக்கே தெரியும், இருந்தாலும் ஏன் இந்த நியூஸ்லாம் சொல்லிக்கிட்டு அப்படின்னு தான் நான் உன்கிட்ட சொல்லவே இல்லை.
இப்பயாவது.
இப்பயாவது நிவினை ஒழுங்கா புரிஞ்சுக்கிட்டு அவனோட சேர்ந்து வாழ்றதுக்கு வழியை பாரு, தேவையில்லாம இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காத சரியா அப்படின்னு சொல்லிட்டு Vijay அங்கிருந்து உள்ள போயிடுறாங்க. விஜயும் காவேரியும் தனி குடித்தனம் போனதுக்கு அப்புறம் எந்த அளவுக்கு சந்தோஷமா வாழ போறாங்கிறத நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.